Hi friends, good morning, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் டிஃபன் ரெடி பண்ணிகிட்ருப்பீங்க. நானும் இப்போ தான் டிஃபன் எதுவும் பண்ணல. என்ன இன்றைக்கி டிஃபனுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன டிஃபனுன்னா, டிஃபன் வந்து எதுவும் இட்லி தோசைலாம் எதுவுமே பண்ணலை. பாருங்கள், தயிர் நேற்று நைட்டு மிச்சம் ஆன சாதம் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். இப்போ ஆப்பிள் ரெண்டு இருந்துச்சு, அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். தயிர் நைட்டு ஊற்றி வச்ச தயிர் இருக்குது. இதை போட்டு தான் இப்போது தம்பி கரைச்சி கொடுத்துடலான்னு இருக்கேன். ஏன்னா அடிக்கிற வெயில் பயங்கரமாக அடிக்குது. அதனால் ஒன்றும் டிஃபன் செய்யறதுக்கும் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. கிச் கிச்சனுக்குள்ளே வந்தாலே வேர்த்து ஒழுகுது. சரி, மத்தியானத்துக்கு என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் அந்த வெண்டைக்காய் ஒரு நாள் இருக்குது, அதை வந்து அப்படியே பொரியல் பண்ணிவிட்டு சாதம் வச்சிடலாம். தயிர் இருக்குது, ரசம் இருக்குது, அதுவே போதும் இன்றைக்கின்னு நினைக்கிறேன். எப்படி என் மூடு மாறுமோ தெரியாது. அதுவும் வெண்டைக்காயெல்லாம் கொஞ்சம் வதங்கி போயிட்டுருக்கு. வாங்க காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெண்டைக்காய் இன்றைக்கி உழவர் சந்தையில் வாங்கிட்டு வந்த வெண்டைக்காய் அப்படியே இருக்குது. ஆனால் அது கொஞ்சம் வந்து நான் கத்திரிக்காவும் வெண்டைக்காவும் கீழே ஓனர் அக்கா அவங்க வீட்டுக்கு துணி துவைக்க வருவாங்க ஒருத்தர், ஒரு அக்கா, அவங்களுக்கு நான் கொடுத்துட்டேன். முக்கால்வாசி எடுத்து கொடுத்துட்டேன். அது இருந்தாலும் வேஸ்ட்டு தான் இருக்கும். அவங்களுக்கு கேட்டுட்டு தான் கொடுத்தேன், உங்களுக்கு வேணுமான்னு. அப்புறம் திடீர்னு நம்ம கொடுக்கும்போது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நம்மளுக்கு சங்கடமாக போயிடும். அதனால் கொடுக்கறது வந்து அவங்கக்கிட்ட கேட்டுட்டு கொடுக்குறது தான் நம்மளுக்கு நல்லது. ஒவ்வொருத்தர் வாங்கிக்குவாங்க, ஒவ்வொருத்தர் வேண்டான்னு சொல்லுவாங்க. அது ஒரு மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. அதனால் கொடுக்கும்போதே நம்மளுக்கு உங்களுக்கு வே கொடுக்குற வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டுட்டு கொடுக்குறது தான் நல்லது. ஏன்னா இந்த காலம் அப்படி இருக்குது. நான் எப்பயுமே ஏதாவது கொடுக்குறதா இருந்தால் அப்படி கேட்டுட்டு தான் கொடுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா யாரையுமே வந்து நம்ம தப்பாக நினைக்கக்கூடாது. ஒருவேளை அவங்களுக்கு அது இன்சல்ட்டாக கூட இருக்கலாம் இல்லையா? என்ன இப்படி நம்மளுக்கு கொடுக்குறேன்னு சொல்கிறாங்களே, அப்போ இவங்களுக்கு நம்மளை பார்த்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரிலாம் யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால ஒரு வார்த்தை முன்கூட்டியே அவங்களுக்கு வாங்கிக்கிறீங்களா, கொடுக்கட்டுமா அப்படின்னு கேட்டுட்டு கொடுக்குறது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா இதை நான் ஒரு ஒரு அட்வைஸாகவே சொல்கிறேன். டக்குன்னு வந்து இந்த காலம் வந்து எப்படி யார் என்ன அப்படின்றது தெரியாது. ஏன்னா நீங்கள் என்ன எங்களுக்கு கொடுக்குறது அப்படின்ட்டு அது ஒரு மாதிரி நம்மளுக்கு மூஞ்சில் அடித்த மாதிரி ஆகிடும் இல்லையா? அதனால் யாருக்கு நான் எது கொடுத்தாலும் இருக்குது தரட்டுமா அப்படின்னு கேட்டுட்டு தான் நான் தருவேன். அது என்னோடய பழக்கம். உங்களுக்கு எப்படி, நீங்கள் எப்படி யோசிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. அதனால் நான் சொல்கிறேன். இது இதை இப்போ தயிர் போட்டு கரைச்சிடலாம். கரைச்சிட்டு தம்பிக்கு இதை கொடுத்துடலாம். ஆப்பிளும் சாதத்தையும் கரைச்சி. அப்புறம் மத்தியானத்துக்கு இதுதான் என்னோடய லஞ்சு. வேறு எதுவும் செய்கிற ஐடியா இல்லை. பார்க்கலாம் என்ன பண்ணுறதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் நம்ம வீட்டில் டிஃபன் இது தான். டிஃபன் இதுதான் நம்ம வீட்டில். நீங்கள் என்ன செஞ்சீங்க, என்ன செய்ய போகிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நான் சொன்ன விஷயமும் உங்களுக்கு ஏற்றுப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா மற்றவங்க மனுஷங்க நம்ம கஷ்டப்படுற மாதிரியும் நடந்துக்கக்கூடாது. அதுக்காக இது கரெக்டாக இல்லையான்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள். Okay friends, bye.